வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ராகு பகவான் கொடுக்கக்கூடிய அபரிவிதமான யோகங்களை பத்தி தாங்க சொல்ல போறோம். என்னங்கம்மா ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலன்கள் எல்லாம் முழுசும் நீங்க போட்டுட்டு இருக்கீங்களே, உங்களது நானே பார்த்திருக்கேனே அப்படின்னு கேட்டா, ஆமாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது பலன்கள் நாங்க போட்டுட்டோம். ஆனா ஒவ்வொரு ராசிக்கும் ராகு பகவான் ரொம்ப இன்டென்சிஃபைடா நிறைய நல்லது செய்யதான் போறாரு. அதே மாதிரி சில பல காம்ப்ளிகேஷன்ஸும் கொடுக்க தான் போறாரு. அதை பத்தினது தான் இந்த பதிவு அப்படின்னு சொல்லலாம். ஏன் ராகுவை பத்தி தனியா போடுறோம், அதனோட தாத்பரியம் என்ன, எதனால போடுறோம் அப்படின்னா ரொம்ப எளிமையான விஷயங்க. ராகு பகவான் வந்து பாருங்க, இருபத்தி மூணு நவம்பர்ல இருந்து ரெண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது இருபத்தி மூணு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ஆகஸ்ட் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சதயத்துல வந்து பாத்தீங்கன்னா டிராவல் பண்ண போறார். அதுக்கப்புறம் அவர் அவிட்டம் போயிடுவார். இந்த காலகட்டம் அவரோட ராஜ்யம் அப்படின்றது ஜாஸ்தி இருக்கும். நான் என்ன வேணாலும் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி கொடுப்பாரு. கெடுக்கணும் அப்படின்னாலும் நான் எப்படி வேணாலும் கெடுப்பேன் அப்படின்ற மாதிரியே அவர் கெடுப்பார். புரியுதுங்களா? ஆக இந்த பலன்கள் வந்து பாருங்க ரொம்ப வந்து நம்ம லைஃப்ல ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்றதுனால தான் இந்த பதிவு உங்களுக்கு நாங்க கொடுக்குறோம். ஆக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த பதிவு, இந்த பலன்கள் நாங்க என்ன ஆஸ்பெக்ட்ல கொடுப்போம் அப்படின்னா மூணு விதமா கொடுப்போம். புரியுதுங்களா? அதாவது குரு பெயர்ச்சிக்கு முன், குரு பெயர்ச்சிக்கு பின். குரு பெயர்ச்சிக்கு முன் ராகு தன் சொந்த நட்சத்திரத்துல, குரு பெயர்ச்சிக்கு பின் ராகு தன் சொந்த நட்சத்திரத்துல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த சா ராகு வந்து அதனோட நட்சத்திரத்தை விட்டு கடந்துட்டு அவிட்டம் போன உடனே ராகு கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படின்ற மாதிரி இது ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் ராகு கேது பயிற்சி. அது வரைக்குமான பலன்கள். ஆக வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு தெளிவா புரியும். நிறைய விஷயத்தை நீங்க பேக்கப் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி சில சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு அப்படின்னா அதுல இருந்து வெளியே வந்துடவும் முடியும். உங்க ராசிக்கு என்ன மாதிரி ராகு பகவான் பலன்களை கொடுக்க போறார், நேரம் வீண் பண்ணாம சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் கும்பத்துல என்ன பாவம், ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகு சதய நட்சத்திரத்துல டிராவல் பண்றாரு. அதுக்கும் மேல குருனோட பார்வை வேற. அப்ப என்ன மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும்? ஃபர்ஸ்ட் விஷயம், பணம் சம்பாதிக்கணும், குடும்பத்தை உயர்த்தணும், குடும்பத்தை எப்பாடுபட்டாவது நல்ல ஒரு ஒரு கம்ஃபர்ட்டா வைக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாம் மேலோங்குங்க. அதனால புதிய யுக்திகளை கையாளுவீங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா குடும்பத்தை உயர்த்தணும் அப்படின்றது ஆழ்ந்த ஒரு ஆசை நம்ம மனசுல வந்து பாத்தீங்கன்னா இடைவிடாத ஒழிச்சிட்டே இருக்கும். செய்யணும் செய்யணும் செய்யணும், நம்ம மனைவி எப்படி வைக்கணும், நம்ம குழந்தைங்களை எப்படி வைக்கணும், உங்களை நல்ல கம்ஃபர்ட்டா வைக்கணும். எவ்வளவு நாள் தான் நம்ம மிடில் கிளாஸ் வாழ்க்கையே வாழறது? நிறைய நேரம் நம்மளுக்கு தோணும் பத்தி, அடப்போங்க எவ்வளவு நாள் தான் ஏன் இந்த மிடில் கிளாஸ் வாழ்க்கை, ஒண்ணு நல்ல ஓஹோன்னு வாழ்ந்துடணும், இல்ல ஒண்ணும் இல்லாத வாழ்ந்துடணும். இந்த நடுத்தர வாழ்க்கை அப்படின்றது கத்தி மேல நடக்கிற மாதிரியே இருக்கியா லைஃப் அப்படின்ற மாதிரி நமக்கு நிறைய முறை தோணும் பாத்தீங்களா? அந்த மாதிரி இந்த காலகட்டத்துல ரொம்ப இன்டென்ஸ்டா தோணும், நம்மளோட எண்ணங்கள் எல்லாம் ரொம்ப இன்டென்சிஃபையா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பேரு இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல இருக்கவங்க, டெக்னாலஜில இருக்கவங்க, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இது போறதுக்கான வாய்ப்பு. அதே மாதிரி ஆல்ரெடி அந்த தொழில்ல இருக்கவங்களாம் இன்னும் கொஞ்சம் பெரிய லெவல்ல பீக் ஆவறதுக்கான வாய்ப்பு, ஷைன் ஆவறதுக்கான வாய்ப்பு, நட்சத்திரமா ஜொலிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு அர்த்தம். மீதி தொழில் எல்லா தொழிலுக்குங்க இந்த தொழிலுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு கல்லு தூக்கலா பிளஸ் அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? அதே மாதிரி பாருங்க, பேசக்கூடிய திறன் அப்படின்றது அதிகரிக்கும். நான் முதல்லயே வேற லெவல்ல பேசுவேங்க, இப்ப என்னோட பேச்சு வேற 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 லெவல்ல இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ ஆஹ் பேசக்கூடிய திறமை வந்து பாத்தீங்கன்னா அதிகரிக்கும், பேசும் துணி மாறும். ஆஹ் ஸோ ஸ்பீச்னால, என்னோட பேச்சுனால, என்னோட சாதுர்த்திய சாதுரியத்தினால, நான் என்னோட டாக்டிக்ஸ்னால பெருத்த பணம் சம்பாதிச்சேன் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. பொதுவா ராகு சதயம் அப்படின்னாலே பயங்கரமா பேசுவாங்க. அந்த மாதிரி இன்பில்ட்டாவே வந்து பாத்தீங்கன்னா பேசி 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 பேசியே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்களை மயக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. நம்ம பார்த்திருப்போம், சிலர் வந்து ரொம்ப நல்ல பிளசண்டா இருப்பாங்க, ரொம்ப மட்டமான பர்சன், பாக்குறதுக்கே சுத்தமா நல்லா இருக்க மாட்டாங்க. அவங்கள கல்யாணம் பண்ணிருப்பாங்க, அதுவும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிருப்பாங்க. பையன் என்ன எவ்வளவு அழகா இருக்கா, கிளி மாதிரி இருக்கான், பொண்ணு என்ன குரங்கு மாதிரி இருக்கா, அந்த பிள்ளைய போய் அப்படியே உருகி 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 லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறானே, எப்படியா இது பாசிபிள் அப்படின்னா பொண்ணுக்கு சுயஜாதகத்துல ராகு நல்லா இருக்கும், நல்லா பேசும், பேசியே மயக்கி இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஆக இந்த ராகு ரெண்டாம் பாவம் அப்படின்றது அது வந்து வாக்குஸ்தானமோ அப்படின்றதுனால நல்லா பேசுவோம். ஈர பேனாக்கும் பேனை பெருமாளாக்குவோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் இன்பில்ட்டாவே நம்மளுக்கு அந்த கெப்பாசிட்டி வரும். பொதுவா மகரம் அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டிஸா கிடையாது. மகரம் வந்து பாருங்க மெழுகுவத்தி மாதிரி அப்படின்னு சொல்லலாம் மகர ராசி அன்பர்களை. தான் எரிஞ்சு தான் வந்து பாத்தீங்கன்னா மெழுகுவத்தி பாத்தீங்கன்னா தான் உருகி வெளிச்சத்தை கொடுக்கும் சுற்று அந்த சரௌண்டிங்ஸ்க்கு. அந்த மாதிரி தான் வந்து ஆஹ் கஷ்டப்பட்டு தன்னுடைய சொந்த பந்தங்களுக்கு, முக்கியமா நம்மளோட அப்பா அம்மா அண்ணன் தம்பி தங்கச்சி இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுப்பாங்க, நல்ல அப்லிஃப்ட்மெண்ட் கொடுப்பாங்க. இதுதான் மகரம். தன்னை தானே வருத்தி மத்தவங்கள வாழ வைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ்க்கு இப்ப இந்த மாதிரிலாம் தோணும். அது வருமா? வரும், இன்பில்ட்டாவே வரும். சரிங்களா? சரி, இதெல்லாம் வந்து பிளஸ் பெருசா வந்து நம்ம இந்த இதெல்லாம் ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா நிறைய விஷயத்த நம்ம செஞ்சிடலாம் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கடுத்து இது வந்து பாருங்க, இந்த காலகட்டம் நவம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த மாதிரி பலன்கள், நல்ல பலன்கள் அப்படின்றது வருது. ஆக மொத்தம் நீ ஏதோ ஒண்ணு பண்ணி குடும்பத்தை அப்லிஃப்ட் பண்ணிடுவ சாலிடா அப்படின்னா. முதல்ல என் குடும்பம் சாப்பாட்டுக்கே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுச்சுங்க, இப்ப மூணு வேளை திவ்யமா சாப்பிடுறாங்க, நல்லா இருக்கும், ஓரளவுக்கு வசதியா இருக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பை நீ ஏற்படுத்திடுவ. முதல்ல என் குடும்பம் நல்ல வசதியா இருந்துச்சுங்க, இப்ப இன்னும் கொஞ்சம் வசதியா இருந்துச்சுங்க, இப்படி ஒரு விஷயத்த நான் தான் ஏற்படுத்தினேன், நான் தான் மகரம், நான் தான் ஏற்படுத்தினேன் அப்படின்ற ஒரு அமைப்பு, இதெல்லாமே பெரிய பிளஸ்ங்க. அதுக்கப்புறம் இந்த ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ரெண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஆஹ் ராகு வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெண்டாம் பாவத்திலே தான் இருக்காரு, குருனோட பார்வை அவர் மேல இருக்காரு. இல்ல அதே சதய நட்சத்திரத்துல தான் டிராவல் பண்றாரு. அப்ப என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் கெட்டது நடக்கும். என்ன கெட்டது நடக்கும்? அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் எல்லாமே செஞ்சேன்ப்பா, குடும்பத்துல எனக்கு கருத்து வேறுபாடு வருது, மனஸ்தாபம் வருது. என் தங்கச்சி வந்து பாருங்க ஒரு பையனை லவ் பண்ணுச்சு, அவங்க வந்து ரொம்ப வந்து டிமாண்ட் பண்ணாங்க, அத்தனையும் கடனை உடனே வாங்கி பயங்கரமா கஷ்டப்பட்டு ராத்திரி பகலா சம்பாரிச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். இப்ப என்னை வந்து என்னன்னே கண்டுக்க மாட்டேன்றா, என்ன வந்து கேவலமா பேசுறா அப்படின்ற மாதிரி அவளால எனக்கு மன கஷ்டம், மனசஞ்சலம். இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னேன். இந்த எக்ஸாம்பிள் நீங்க எல்லா விஷயத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா பொருத்தி பார்த்துக்கோங்க. ஏதோ ஒரு விஷயத்துல உங்களுக்கு ஒரு ஏமாற்றம், ஒரு மன திருப்தியின்மை, மனசஞ்சலம், மன கஷ்டம் இப்படின்ற மாதிரி வருங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா பேச்சுல பேசும்போது ஒரு கடுமையான வார்த்தைகளை நீங்க பயன்படுத்துவீங்க. தவறான சொற்கள் காரணத்தினால நீங்க மனசு கஷ்டப்படுறது. அந்த அன்னைக்கு நான் பேசிட்டேன்ப்பா, பேசுனதுனால இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு காம்ப்ளிகேஷன்ல மாட்டிக்கினேன். அன்னைக்கு என் ஐயர் அபிஷியல் என்ன நக்கல் அடிச்சான், அவனை நான் வந்து அட போடா நீ கடடா அப்படி கொட்டாய் பின்னாடி அப்படின்னு விட்டுட்டு போயிருந்தா ஆயிருக்கும். அவன் நக்கல் அடிக்கிறது தாங்காம நான் ரியாக்ட் பண்ணிட்டேன். ரியாக்ட் பண்ணி ரெண்டு வார்த்தை பேச அவன் என்னை வச்சு செய்யறான், என்ன டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டான், என்ன ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். நான் என்ன பண்ணாலும் தப்புன்றான். அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஓனர் கிட்ட எல்லாம் வந்து என்னை பத்தி கச்சா முச்சான்னு சொல்லி என்னை வந்து பெருத்த ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்குறான், வேலையை விட்டே தூக்கிடுற ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தி கொடுக்குறான் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு கவனம் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. பேசும்போது கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. ஆஹ் பண வரவுன்றது இருந்துட்டு தாங்க இருக்கு, கையில காசு பணம் வந்துட்டே தான் இருக்கு, என்ன ராகு கொடுத்துட்டே தான் இருக்கா. ஆனா பெருசா நிலைக்க மாட்டேங்குதுங்க, பெருசா தங்க மாட்டேங்குது. குருனோட பார்வையில பெருசா தங்காது, நிலைக்காது அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல கொஞ்சம் கான்சியஸ்னஸ் வேணும், ஆரோக்கியமான உணவு முறை அப்படின்றத எடுக்கணும். இல்லைன்னா என்ன, ரொம்ப சிம்பிள், நம்மளுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய உண்டு அப்படின்னு சொல்லலாம். பொறுமை ரொம்ப அவசியம். எந்த விஷயம் செய்றீங்க அப்படின்னாலும் பொதுவா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு. அந்த மாதிரி பொறுமையா போறீங்க அப்படின்னா நல்லது. இப்ப இந்த மாதிரி நானே நிறைய பேர் கிட்ட சொல்லுவேன், பொறுத்தார் பொறுத்துட்டே தான் இருப்பாங்க, பூமியில ஆள முடியாது. பொறுத்து எப்படி பொறுத்து வந்து வாழ்ந்தாங்களோ அதே மாதிரி பொறுத்து பொறுத்தே கடைசி வரைக்கும் போய் மண்ணுக்குள்ள சேர்ந்துருவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு நிறைய பேர் வந்து ரிட்டர்ன் கமெண்ட் கொடுப்பாங்க வீட்லயே. பட் இருந்தாலும் அதையும் மீறி சில நேரங்கள்ல நம்ம அமைதியா இருக்கிறதாங்க நல்லது. ஆக நீங்க வந்து பாருங்க, இந்த காலகட்டத்துல அமைதியா இருக்கணும். அதுக்கும் மேல இன்னொரு விஷயம் இருக்கு, அது என்ன அப்படின்னா நேர்மையா இருக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, குடும்பத்தை எப்படியாவது உயர்த்தணும், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தப்பான ஒரு பாத்தை தேர்ந்தெடுக்கிறது, தப்பான வழியை தேர்ந்தெடுத்து தேவையில்லாத ஒரு விஷயம் செஞ்சு சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயம் வரும். இந்த மாதிரிலாம் செய்றீங்க அப்படின்னா மாட்டிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. Always straight path. அடையம்மா நீங்க வேற நேர் வழியில எங்கம்மா சம்பாதிக்க முடியுது அப்படின்னா, நேர் வழியில நம்ம கம்மியா சம்பாரிச்சா கூட நிம்மதி அப்படின்றத ஒண்ணுத்த சம்பாரிச்சிட முடியுங்க. குறுக்கு வழியில நம்ம நிறைய சம்பாரிச்சாலும் நிம்மதின்றது நம்மளுக்கு எப்பயுமே கிடைக்காது, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சட்ட விரோதமா சில வழிகள்ல பணம் ஈட்டணும், நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்றது நினைப்பீங்க. அதுதான் குறுக்கு வழி. ஏதோ ஒரு ராங் பாத் செலக்ட் பண்ணுவீங்க. அந்த மா அந்த மாதிரி ராங் பாத்லாம் செலக்ட் பண்றீங்க. செலக்ட் பண்ண வைப்பான் ராகு. செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா மாட்டிக்க வைப்பான் ராகு. அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இல்லம்மா நீங்க சொன்ன மாதிரி நாங்க ஆல்ரெடி அந்த மாதிரி செலக்ட் ஆகி மாட்டிட்டோம், டார்கெட்ல இருக்கோம், ஃபோக்கஸ்ல இருக்கோம், வேலை செய்யற இடத்துல பிரச்சனையில இருக்கோம், இந்த மாதிரி எதையாவது பிரச்சனையில மாட்டியிருந்தீங்க அப்படின்னா அதுல இருந்து மீண்டு வர முடியும் உங்க சுய ஜாதகத்தை வச்சு. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இது ரெண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சதய நட்சத்திரம், ராகு குரு பார்வை இல்லை. சரி, அதுக்கப்புறம் ரெண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ராகு இன் சதய நட்சத்திரம் இல்ல, ராகு வேற நட்சத்திரத்துக்கு போயிடுறாரு, குரு பார்வை இல்ல, ராகு உட்கார்றாரு, ராகு அதே பாவத்துல ரெண்டாம் பாவத்துல தான் இருக்காரு. அப்ப இந்த கெட்ட விஷயங்கள் எல்லாம் இன்டென்சிஃபைடா இருக்கிறதுல குறையும். குடும்பத்துல கருத்து வேறுபாடு இருக்கதான் செய்யுது. அட போங்கம்மா, நாற்பது வயசு வரைக்கும் எனக்கு பிரச்சனைங்க, நாற்பது வயசு வரைக்கும் நான் கஷ்டப்பட்டேன், துயரப்பட்டேன், துன்பப்பட்டேன், அல்லோலப்பட்டேன், ரொம்ப படாத பாடுபட்டேன். நாற்பது வயசு வரைக்கும் இதெல்லாமே இருக்கும்பா தம்பி உனக்கு. ஆஹ் அப்படிப்பா, அப்படியாப்பா, சரிப்பா, நாற்பது வயசுக்கு மேல நாற்பது வயசுக்கு மேல இதுவே பழகி போயிடும்பா அப்படின்னு சிலர் சொல்றாங்க பாத்தீங்களா? அந்த கதை தான் இந்த கதையும். அப்ப ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்கும். ஆனா பெரிய லெவல்ல இருக்காது, அது மைல்டா இருக்கும், ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இம்பாக்ட் இருக்கும். ஆனா நம்ம ஜாக்கிரதையா இருக்கிறது ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே இந்த விஷயங்கள்ல ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் முன்ன சொன்ன மாதிரி ஆல்ரெடி நீங்க ட்ராப் அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி அதுல இருந்து வெளியே வர பாருங்க. இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான கோச்சார பலன். இப்ப இந்த பதிவை பார்த்திருக்கவங்க, ஆமாம்மா நீங்க சொன்ன மாதிரி அந்த நெகட்டிவ்ல சேலஞ்சஸ்ல சொன்னதுல உனக்குல நான் ட்ராப் ஆயிருக்கேன், அப்பப்ப சொல்லியிருக்கேன், இருந்தாலும் நான் ட்ராப் ஆயிருக்கேன், பெரிய காம்ப்ளிகேஷன்ல மாட்டியிருக்கேன், இல்ல வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன், லைஃப்ல இந்த காலகட்டத்துல இது செய்யலாமான்னு யோசிக்கிறேன், கோர்ட்டு கேஸு பிரச்சனை, எனக்கு வந்து பாருங்க டிவோர்ஸ் பிரச்சனை, திருமணம் பிரச்சனை, குழந்தை பிரச்சனை, இப்படி எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்னோட சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணா தீர்வு கிடைக்குமா? கிடைக்கும். என்கிட்ட அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.